بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فلينظر الإنسان إلى طعامه. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாலிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் குர்ஆனுடைய 30வது ஜுசுவின் ஏறத்தாழ முக்கால் பகுதி ஓதி முடிக்கப்பட்டு விட்டது. நாளை திருக்குர்ஆன் ஹதம் செய்யப்படும். இன்று ஓதிய நிறைய அத்தியாயங்களில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபல் யன்துரில் இன்சானு இலா துஆமிஹி, மனிதன் தன்னுடைய உணவை பார்க்கட்டும். இந்த பார்க்கட்டும் அப்படின்றதுல அல்லாஹ் நதர அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். எந்தூர், அவன் பார்க்கட்டும், பார்க்கனா உத்து பார்க்கட்டும். இன்னொரு அர்த்தம் அவன் கூர்ந்து யோசிக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். உணவை அல்லாஹு தஆலா சிந்திக்க சொல்கிறான். உணவை என்ன செய்யறான்? சிந்திக்க சொல்றான். ஏன்னா அது எப்படி வருது அவனுக்கு? அல்லாஹ் சொல்றான், அன்னா சபபனல் மாஅ சப்பா சும்ம ஷக்ககனல் அர்த ஷக்கா. எப்படி அந்த உணவு உருவானது? வானிலிருந்து மலையை பொழிய செய்தோம். சும்ம ஷக்ககனல் அர்த ஷக்கா, பூமியை பிளக்கச் செய்து, ஃபஅம்பத்னா ஃபீஹா, அதிலே நாம் முளைக்கச் செய்தோம். எதுல? அந்த பூமியில மழை பெய்து அதன் மூலமாக பலவிதமான காய்கறிகளையும் உணவுப் பொருட்களையும் முளைக்கச் செய்தோம் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த உணவை கொடுப்பது இறைவன். உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுப்பவன் அவன்தான். அவன்தான் ரஸாக். அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்றான், வகையிம் மின் தாப்பத்தின் லா தஹ்மிலு ரிஸ்கஹா லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுஹா வ இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் அந்த ரிசுக்கை அது சுமந்து செல்வதில்லை. யாரும் ரிசுக்கை சுமந்து செல்றது இல்ல. அல்லாஹு யர்சுக்குஹா வ இய்யாக்கும். அந்த உயிரினங்களுக்கும் அல்லாஹ் தான் ரிசுக்கு கொடுக்கிறான், உங்களுக்கும் அல்லாஹ் தான் ரிசுக்கு கொடுக்கிறான். ரிசுக்கு கொடுப்பவன் அல்லாஹ். நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் ரிசுக்கை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கிறான். இன்னொரு வசனத்தை சொல்றான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அது என்னவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு செல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமீபாவிலிருந்து பிரம்மாண்டமாக பார்க்கக்கூடிய, நீங்க டைனோசர் இப்ப இல்ல, டைனோசராக இருந்தாலும் சரி, திமிங்கலமாக இருந்தாலும் சரி, அல்லது சிங்கம், புலி, யானை என்று எந்த அளவு நீங்க பெரிய மிருகம் நினைக்கிறீங்களோ அத்தனை பெரிய மிருகத்திற்கும் கண்ணுக்கே தெரியாத மிருகங்களுக்கும், அதாவது சிறு சிறு பூச்சிகளுக்கும் கூட அல்லாஹு தாலா தான் உணவளிக்கிறான். இப்ப எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் உணவளிக்க கூடியவன். அல்லாஹ் சொல்றான், வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. அது எங்கே தங்குகின்றன, எங்கே அடங்குகின்றன என்பதையும் அல்லாஹ் அறிவான். அல்லாஹ் எல்லாத்தையும் அறிவான். குல்லுன் ஃபி கிதாபின் முபீன், எல்லாம் தெளிவான வேதத்தில், அதாவது லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அந்த புத்தகத்தில் பதிவு செய்ய வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறான். இப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மிருகங்கள்லாம் ஒரு பெரிய திமிங்கலம் எடுத்துக்கோமே, நீல திமிங்கலம். அந்த நீல திமிங்கலம் ப்ளூ வேல் அப்படின்னு சொல்றோம். அந்த நீல திமிங்கலம் அதனுடைய சராசரியாக அதனுடைய உணவு, அந்த உணவு சாப்பிடக்கூடிய நாட்கள் இருக்குமா, வருடத்தில் 120 நாட்கள். அதுல ஒவ்வொரு நாளும் அதற்கு தேவையானது கிட்டத்தட்ட 3600 கிலோ வரை உணவு தேவைப்படுமா. எவ்வளவு? 3600 கிலோ உணவு எங்கிருந்து கிடைக்குது? யார் கொடுக்கிறா? திமிங்கலம் வாழ்கிறது, அது பசியில மௌத்தா போலையே. அப்ப உணவு கொடுப்பது யார்? சாம்பல் நிற திமிங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு அந்த உணவளிக்கக்கூடிய காலத்துல மட்டுமே 1.5 லட்சம் கிலோ உணவு சாப்பிடுமா, அது உணவை உட்கொள்ள வேண்டுமா? அந்த திமிங்கலத்திற்கு யார் உணவு கொடுக்கிறார்? இப்படி நீங்க யானையெல்லாம் எடுத்துக்கோங்களேன். யானையெல்லாம் பாத்தீங்கன்னா சராசரியாக ஒரு சாப்பிட்றதுலயே 12ல இருந்து 18 மணி நேரம் உணவு சாப்பிடுமா. புற்கள் ஆரம்பிச்சு வாழைப்பழத்திலிருந்து இலைகள்ல இருந்து தண்டுகள்ல இருந்து என்னென்ன கொடுக்குறோமோ எல்லாம் சாப்பிடுது. அது பார்த்தீங்கன்னா 150ல இருந்து 200 கிலோ உணவு சாப்பிடுது. சில பேர் 300 கிலோன்னு சொல்றாங்க. இந்த உணவு சாப்பிடக்கூடியது யார் கொடுக்கிறா? இப்ப இவ்வளவு மிருகங்களுக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ். அது சாதாரண உணவளிக்கல, வகை வகையா உணவளிக்கிறான். குல் மை யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் அம்ம யம்லிகு ஸமஅ வல் அப்சார். அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்கிறான், உங்களுக்கு யார் ரிஸ்க் கொடுக்கிறா? யார் உங்களுடைய ரிஸ்கை கொடுப்பது? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களை கேட்க செய்வதும் பார்க்க செய்வதும் யார்? யார் உயிருள்ளவர்களை மௌத்தாக்குவது, மைத்தானவர்களை உயிர்ப்பிப்பது? ஒமை யுதப்பில் அம்ரு, யார் எல்லாவற்றையும் நிர்வகிப்பது அப்படின்னு கேட்டா இறைவனை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்கத்து குறைஷிகள் கூட அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபஸயகூலூன அல்லாஹ், அல்லாஹ் என்றுதான் சொல்லுவார்கள். எப்படி? அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுக்கிறான், பலவிதமான உணவு வகைகள். உணவு வகையில் என்னென்னலாம் கொடுக்கிறோன்றது ஒரு இடத்துல சொல்றான். வஹுவல்லதி அன்ஷஅ ஜன்னாத்தின் மஅரூஷாத் வ கைர மஅரூஷாத். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா படரவிடப்பட்ட தோட்டங்களை உருவாக்கி வருகிறான். படரவிடப்படாத தோட்டங்கள் அது எது? பேரித்தம்பழங்களா இருக்கலாம். வன்னஹ்ல வஸ்ஸரஅ முக்தலிஃபன் உக்லுஹு, பலவிதமான விவசாய நிலங்கள், பேரித்தம்பழங்கள். வஸ்ஸைத்தூன் அத்திப்பழம், ஒரு ரும்மான் மாதுளம்பழம், முதஷாபிஹன் வகைர முதஷாபிஹ், சிலது ஒரே மாதிரி இருக்கும், சிலது வேற வேற மாதிரி இருக்கும். மாதுளம்பழத்துல எத்தனை வகை இருக்கு, ஆப்பிள்ல எத்தனை வகை இருக்கு, இப்ப பழங்கள்ல எத்தனை விதமான வெரைட்டிஸ் இருக்கு, எத்தனை டைப்ஸ் இருக்கு, அத்தனை ஏன் உருவாக்குவது? நம்ம உருவாக்குறோமா? அப்படியா? நம்ம உருவாக்கக்கூடிய பழங்கள் ஆகியவை இல்லை. அல்லாஹு தாலா அனைத்தையும் முளைக்க செய்கின்றான். ஆனா அந்த முளைத்து அந்த பழங்கள் நீங்கள் அறுவடை செய்தால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். அல்லாஹ் சொல்றான், வாத்து ஹக்கஹு யௌம ஹசாதி வலா துஸ்ரிஃபு. ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, அதனுடைய உரிமையை அறுவடை செய்தால் அதற்கு என்ன ஜக்காத்து கொடுக்கணுமோ அதற்குரிய கடமை என்னவோ அதை செய்து விடுங்கள். வலா துஸ்ரிஃபு, நீங்கள் அதை வீணடிக்காதீர்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன் அப்படின்னு சொல்றான். இப்ப வீண் விரயம் செய்ய வேணாம்னு சொல்றான். இப்ப வேற என்னென்ன உணவுகள் கொடுக்கிறான்? பல வசனங்கள்ல இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். வஃபில் அர்தி கித்அன் முத்தஜாவிராத் வஜன்னாத்தும் மின் அஅனாப். இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா தனித்தனியாக பூமிகளை பிரித்து வைத்துள்ளான். அதே போன்று திராட்சை தோட்டங்கள் இருக்கு. வஸரஉன் வ நகீல், விவசாய நிலங்கள், பேரித்தம்பழ மரங்கள். சின்வானுன் வ கைரு சின்வானின் யுஸ்கா, கிளை உள்ள கிளை உள்ளாததுகள், கிளை இல்லாத மரங்கள். யுஸ்கா பிமா இம்மாஹித், இது அத்தனை மரங்களையும் அத்தனை பல வகையிலும் முளைக்க செய்வது ஒரே ஒரு தண்ணீர் தான். அதுக்கு ஸ்பெஷல் தண்ணீர்லாம் இல்லை. இதுக்கு வந்து டிஸ்டில்டு வாட்டர் ஊற்றணும், இதுக்கு வந்து நம்ம வந்து பதப்படுத்தப்பட்ட தண்ணீர் ஊற்றணும் அப்படிலாம் இல்லை. மழை வானிலிருந்து பெய்யக்கூடிய மழை அல்லது நம்ம வந்து ஊற்றக்கூடிய தண்ணீர் ஒரே தண்ணீர் தான். ஆனால் பலவிதமான மரங்களை பலவிதமான பழங்களை அல்லாஹு தாலா முளைக்க செய்கிறான். அதே போல கடல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், வஹுவல்லதி சக்கரல் பஹர் லிதஅக்குலு மின்ஹு லஹ்மன் தரியா. அல்லாஹ் உங்களுக்கு கடலை வசப்படுத்தி கொடுத்திருக்கான். அதுல இருந்து ரொம்ப லஹ்மன் தரியா, பசுமையான இறைச்சியை நீங்கள் உட்கொள்கிறீர்கள். மீன் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? மீனை உங்களுக்கு உட்கொள்ள வைக்கிறான். வத்தஸ்தக்ருஜு மின்ஹு தல்பசூனஹா, நீங்கள் அணிவதற்கு கடலிலிருந்து முத்துக்களை நீங்கள் எடுக்கிறீர்கள், அதை என்ன செஞ்சுக்கிறீங்க, அணிஞ்சுக்கிறீங்க. ஓ தரல் ஃபுல்க மவாஹிர ஃபீஹி, கப்பல்களை பார்க்கிறீர்கள், அந்த கடல்ல அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு தபுதகு மின் ஃபதுலிஹி, அதன் மூலமாக உங்களுடைய ரிஸ்கை நீங்க தேடுகிறீர்கள். ஒரு காலத்துல கப்பல்ல தானே போவோம், ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதெல்லாம். ஆக எல்லாவற்றிலும் அல்லாஹு தஆலா ரிஸ்கை கொடுத்திருக்கான். இவ்வளவு ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுத்தால் நம்ம என்ன செய்யணும்? நான் ஏற்கனவே சொன்னது போன்று முதல் விஷயம், அந்த உணவை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்த வேண்டும். அதற்கு என்ன தகுதியோ என்ன கடமையோ அதை நிறைவேற்ற வேண்டும், அதை வீணடிக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு பசி இல்லாதப்ப அந்த அருமை தெரியாது, உணவினுடைய அருமை தெரியாது. ஆனால் பசி வரும்போதுதான் அந்த உணவு இல்லாததனுடைய அருமை நமக்கு தெரியும். நிறைய பார்க்கிறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 700 கோடி மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எத்தனை நாடுகளில் இன்னும் உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. உணவு பாதுகாப்பின்மை அப்படின்னு சொல்றோம். உணவு பாதுகாப்பின்மை இல்லாத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. 82 கோடி மக்கள், அதற்கும் மேலானோர் போதிய உணவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகள்ல, இன்னும் ஆப்பிரிக்க நாடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா பட்டினி என்பது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஐநாவுடைய ஒரு புள்ளி விவரத்தின்படி 280 கோடி மக்கள் சத்தான உணவை வாங்க முடியல, சாப்பிட முடியலன்னு சொல்லுது ஐநா. இப்படி 200 கோடி மக்கள்ல 280 கோடி மக்கள், ஏறத்தாழ 40% மக்கள் என்ன செய்யறாங்க, சத்தான உணவு இல்லாம இருக்காங்க. இன்னைக்கு உலகத்துல உணவு இல்லையான்னு கேட்டா உணவு இருக்கு, எல்லா நாடுகளிலும் உணவு உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆனால் 3ல் 1 பங்கு வீணடிக்கப்படுகிறது. எல்லா இடத்திலையும் உணவு என்ன செய்யுது, உருவாக்கப்படுது, அதை உற்பத்தி செய்யப்படுது. ஆனால் அதை சரியான முறையில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றதில்லை. உணவை என்ன செய்யறதில்லை, சரியான முறையில் விநியோகம் செய்யப்படுவதில்லை. இந்த ஒரு நாடுகள்ல பாத்தீங்கன்னா வீணடிக்கப்படும் உணவு, இப்ப இந்த ramadan ல கூட பார்க்கலாம், நிறைய நாடுகள்ல இஃப்தார் விருந்துல குறிப்பா அரபு நாடுகள்ல என்ன செய்யலாம், உணவு வீணடிக்கப்படுறத பார்க்கலாம். அதே நேரத்துல பலஸ்தீன்ல இன்னைக்கும் சஹருக்கும் இஃப்தாருக்கும் உணவில்லாத மக்கள் அலைமோதுவதை பார்க்கிறோம். சரி, பலஸ்தீன்ல காசால சரி அங்கே போர் நடக்குதுன்னு ஒரு காரணம் சொல்லலாம். ஆனா போர் இல்லாத வேற எந்த பிரச்சனையும் இல்லாத எத்தனையோ ஆப்பிரிக்க நாடுகளில், நைஜீரியா உட்பட கானா, சூடான் போன்ற நாடுகள் எல்லாம் இன்னும் மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் போதிய உணவு இல்லை. இப்ப இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஐநாவுடைய இன்னொரு அமைப்பு ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன், அவங்களுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா 1.26 பில்லியன் மக்களுக்கு உணவளிக்க போதுமான உணவு வீணடிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி 1.26 பில்லியன் மக்களுக்கு உணவளிக்கலாம். அந்த உணவு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, உணவு வீணடிக்கப்படுகிறது. அதை சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில்லை. உலகளாவிய அறிக்கையின்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் 947 மில்லியன் டன்களுக்கும் அதிகமான உணவு தூக்கி குப்பையில் போடப்படுகிறது உலகம் முழுக்க. இப்ப இதெல்லாம் யார் பதில் சொல்றது? நம்முடைய வீடுகள்ல, கடைகள்ல, நம்ம சாப்பிடக்கூடிய உணவகங்கள்ல எத்தனை பேர் குப்பைத்தொட்டில வச்சுட்டு வரோம். சாப்பிடக்கூடிய உணவு வாங்குவோம். நிறைய பேர் தட்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வச்சுட்டு எந்திரிச்சிருவாங்க. காசு கொடுத்து வாங்கின உணவு கூட முழுமையாக சாப்பிடாமல் அதை அப்படியே வைத்து வரக்கூடிய ஒரு பழக்கம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கூட இருக்கு. குறிப்பா திருமண விருந்துகள். திருமண விருந்துகள்ல பிரியாணி அந்த இலையில வச்சா நிறைய வச்சிருவாங்க. இப்ப சில வீடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த திருமண விருந்துகள்ல பிரியாணி வைப்பாங்க, சிக்கன் வைப்பாங்க, வேறு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வைப்பாங்க. எல்லோரும் எல்லாவற்றையும் சாப்பிட முடியாது. சில பேருக்கு பிடிக்காத உணவா இருக்கலாம், ஆனா கேட்டு கூட வைக்க மாட்டாங்க, அப்படியே வச்சிருப்பாங்க. இவங்களும் போய் உட்காந்துருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ திருமண மண்டபங்கள்ல வாசல்ல குப்பை தொட்டில உணவுகள் இருக்கும். நீங்க பார்த்திருக்கீங்களா இல்லையா? ஒரு உணவு என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பிரியாணியுடைய விலை என்னன்றது அந்த உணவு ஏற்பாடு பண்ணக்கூடிய அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு தெரியும். ஒருவேளை மாப்பிள்ளையுடைய வீடு ஏற்பாடு பண்ணா அவங்களுடைய தகப்பனாருக்கு தெரியும். 250 ரூபா, 400 ரூபா, 500 ரூபாலாம் போயிட்டு இருக்கு ஒரு பிரியாணியுடைய விலை, அந்த ஒட்டுமொத்த பேக்கேஜ். ஆனா பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல உணவு வீணா போகுது. இப்ப இதெல்லாம் நாம் இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டியது நிலைமையில் இருக்கும்ன்றது மறந்துடக்கூடாது. ராஃப் அமைப்பை சேர்ந்த ரிச்சர்ட் ஸ்பென்னல் அப்படின்னு அவர் சொல்றாரு, ஒவ்வொரு ஆண்டும் இந்த வீணாகக்கூடிய 947 மில்லியன் டன் உணவுன்னு சொன்ன இல்லையா, இதை மட்டும் 40 டன் சரக்கை ஏற்றக்கூடிய 23 மில்லியன் ட்ரக்குகளை வச்சு அந்த ட்ரக்குகளை கொண்டு போய் நிறுத்தினா இந்த பூமியை 7 முறை சுத்தி வரலாம் அப்படிங்கிறார். ஒரு வித்தியாசமான கருத்து சொல்றாரு. அப்ப உணவை வீணாக்காமல் சரியான முறையில டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். என்ன செய்யணும்? டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஆனா நம்ம அதை செய்யறதே இல்லை. மக்கள் பசியில் இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? உணவை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். பசின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி பாதுகாப்பு கேட்ட ஒரு விஷயம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூ என்று சொன்னார்கள். எப்படி? பசியை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் இறைவா என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசின்றது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அவனை தவறுகள் செய்ய தூண்டும். பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்றாங்கல்ல, அதுல முக்கியமானது மானம், ரோஷம், அவனுடைய நீதி, நேர்மை, நியாயம், வாய்மை எதுவுமே இருக்காது. அவனுக்கு தேவை உணவு. உணவுக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்யக்கூடிய நிலைமையில இருப்பான்.
இன்னொரு ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் ஃபக்ரு யூரிசு இலல் குஃபர், வறுமை என்பது குஃபரின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும். இப்ப இன்னைக்கு எத்தனை சகோதரர்கள் உணவில்லாமல் வறுமையிலும் பசியிலும் பட்டினியும் இருக்காங்க. அஸ்ஹாபு சுஃபா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையிலிருந்து கல்வி கற்ற மக்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உட்பட பசியில வாடினாங்க, பசியில் கஷ்டப்பட்டார்கள், கல்வியை கற்றுக்கொண்டார்கள். அவங்க ஹதீஸ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, லகத் ரஅய்து 70 மின் அஹ்லி சுஃபா, கிட்டத்தட்ட ஒரு 70 பேரை பார்த்தேன் சுஃபா வாசிகளை, அதாவது பெருமானாரிடம் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த திண்ணை தோழர்கள். உலகத்தினுடைய முதல் பல்கலைக்கழகம்னே சொல்லலாம். ஒரு திண்ணையில் தான் கல்வி ஆரம்பித்தது. அந்த திண்ணையில் வாழ்ந்த தோழர்கள், மா மின்ஹும் ரஜுலுன் அலைஹி ரிதாஉன், அவங்களுக்கு முழுமையான ட்ரெஸ் கூட இல்லை, ஒண்ணு மேலாடை இருக்கும் அல்லது கீழாடை இருக்கும். அவங்க ட்ரெஸ் போட்டாங்கன்னா முழுமையா மறைக்காது, முழுமையா உடலை மறைக்காத ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாங்க. அதை விட என்ன அப்படின்னு சொன்னா அவர்கள் பசியோடு இருந்தார்கள். அவர்கள் தன்னுடைய வயிற்றை கட்டிக்கொண்டு அவர்கள் பசியோடே வாழ்ந்தார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப அப்படியெல்லாம் இருந்துதான் இந்த கல்வியை கற்றுக்கொண்டார்கள், இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? இந்த உணவை பற்றி யோசிக்க வேண்டும். உணவை அல்லாஹ் கொடுத்திருக்கான், அந்த உணவை நம் சரியான முறையில் வீணடிக்காமல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் தானே சம்பாதிச்சேன் அப்படின்னா கொடுத்தது யார்? நாளைக்கே அந்த ரிசுக்கு வரலன்னா, அந்த ரிசுக்கை அல்லாஹ் தடுத்து விட்டால் யோசிச்சு பாருங்க. அதனால உணவை நீங்கள் பகிர்ந்து உண்ண கற்றுக்கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி கொடுத்தாங்க, தஆமுல் இஸ்னைனி யக்ஃபி லிஸலாசா, 2 பேருடைய உணவு 3 பேருக்கு போதுமானது. ஓ தஆமு ஸலாசா யக்ஃபி லில் அர்பா, 3 பேருக்குள்ள உணவா 4 பேர் சேர்ந்து சாப்பிடலாம். பகிர்ந்துண்ணு. இந்த பகிர்ந்துண்ணல் என்பது பெருமானாருடைய சுன்னத்து. உணவை வீணடிக்காமல் சாப்பிடுவது எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த கையை சூம்ப சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கையை சூம்ப சொல்றாங்க. தன்னுடைய விரல்களை சூம்பட்டும். நம்ம இன்னைக்கு அசிங்கப்படுறோம், ஒரு மாதிரி ஐயே அது ஒரு அசிங்கமா இருக்குமே, ஒரு சபையில போய் கையை சூம்புறது இல்ல. பெருமானாருடைய சுன்னத்து, தைரியமா சூம்புங்க, அதுல பரக்கத்து இருக்கு. ஒரு சொட்டு பருக்கை கூட தட்டில் இருக்கக்கூடாது, பெருமானாருடைய சுன்னத்து இது. ஒரு சொட்டு பருக்கை, ஒரே ஒரு பருக்கை தானே இல்ல, அதை கூட நீங்கள் விட்டு விடாமல் சாப்பிட வேண்டும் என்பது பெருமானுடைய வழிமுறை. இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு அரிசியும் இறைவனுடைய கட்டளை, இறைவனுடைய ரிசுக்கு. அந்த ரிசுக்கை வீணடிச்சிடாதீங்க. அதனால உணவை கவனமாக பாருங்கள், உணவை சரியான முறையில் பகிர்ந்துண்ணுங்கள், இல்லாத மனிதர்களுக்கு கொடுங்கள், இருப்பதை வீணடிக்காதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உணவு சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா இந்த துவாவை ஓதுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ.
நம்ம அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனான்னு ஓதுவோமே, அதுவும் துவா தான். ஆனால் இந்த துவாவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. அல்ஹம்துலில்லாஹி கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி கைர முவத்தஇன் வலா முஸ்தக்னின் அன்ஹு ரப்புனா. இறைவா, உனக்கே எல்லா புகழும், எல்லா புகழும், அதிகமான புகழும் உனக்கே உள்ளது. இந்த புகழ் என்பது முற்றுப்பெறாதது, கைவிடப்படாதது. கைர முவத்தஇன் வலா முஸ்தக்ன அன்ஹு ரப்பனா, இது தவிர்க்க முடியாதது. இந்த புகழ் அனைத்தும் இறைவனுக்கே உரியது. இறைவா, நீதான் கொடுத்தாய் இந்த ரிசுக்கை, உனக்கே உரியது என்ற துவா செய்து நாம் உணவை உண்டு வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த உணவிலே பரக்கத்து செய்வான். ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, உணவை சரியான முறையில் உண்ணக்கூடிய, உணவை சரியான முறையில் நாம் விநியோகிக்கக்கூடிய, உணவை பற்றி சிந்தித்து அதை வீணடிக்காமல் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா நம்முடைய ரிசுக்கை நம்முடைய மரணம் வரை சரியான முறையில் வழங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஏன்னா ரிசுக்குன்றது கடைசி வரைக்கும் இருக்கணும். கடைசி வரை அந்த ரிசுக்கு என்பது கட்டாகாம இருக்கணும். நல்ல முறையில பரக்கத்தான ரிசுக்கா இருக்கணும். அந்த ரிசுக்கு கிடைக்கணும்ன்றதை நம்ம துவா செய்வோம். அது எப்போது என்று சொன்னால் நாம் வீணடிக்காமல் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கிடைத்த உணவிற்கு இறைவனை புகழ்ந்து மென்மேலும் அந்த உணவில் பரக்கத்து பெறக்கூடிய மக்களாக இந்த புனித ரமதானின் பொருட்டால் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.